வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கும்ப ராசி. பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு நகர்கிறார். மார்கழி மாதம் பகவானுக்கு உகந்த மாதமாகும். கர்ண பரமாத்மா நான் மாதங்களில் மார்கழி என்று மார்கழி மாதத்தை சிறப்பித்து கூறியிருக்கிறார். மார்கழி மாதத்தில் பஜனைகளும் இறை வழிபாடும் மிகுந்திருக்கும். நாமும் இறைவனை வணங்கி அவருடைய அருளாசியை பெற்று நலமடைவோம். இந்த மார்கழி மாதத்தில் கோள்களின் நிலையை பார்க்கலாம். ரிஷபத்தில் வியாழன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார்கள். மார்கழி பதினைந்தில் சுக்கிரன் கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். மார்கழி பதினேழில் புதன் தனுசுக்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். மார்கழி பதினாறு அன்று ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. அனைவருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சனி அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, நீங்கள் ஒருங்கிணைப்பு தன்மையுள்ளவர்கள், உள்ளுணர்வு மிக்கவர்கள், தெய்வீக மாந்திரீக விஷயங்களில் நாட்டமுள்ளவர்கள். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலை, உங்கள் ராசியிலேயே சனி பகவான் ஜென்மச்சனியாக நீடிக்கிறார். குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு பகவானும், தாய் கல்வி ஸ்தானத்தில் குரு பகவானும், ருணரோக சத்துருஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், ஆயுள் ஸ்தானத்தில் கேதுவும், ஜீவனஸ்தானத்தில் புதனும், லாபஸ்தானத்தில் சூரியனும், விரயஸ்தானத்தில் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார்கள். மார்கழி பதினைந்து அன்று சுக்கிரன் இடப்பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்குள்ளேயும், பதினேழாம் தேதி புதன் இடப்பெயர்ச்சியாகி உங்கள் லாபஸ்தானத்திற்கும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இதனால் உங்கள் ராசிக்கு என்ன நற்பலன்கள் என்பதை பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் சூரிய பகவானால் பல வகைகளில் பண வரத்து உண்டாகும். பகையை வெல்லலாம். தானம் செய்வர், பிறர் மேல் இரக்கம் ஏற்படும். நெடுநாளைய சங்கடம் நீங்கும். குடும்ப சுகம் பூரணமாக கிடைக்கும். அரசாங்கத்தால் லாபம் உண்டாகும். எதையும் சாதிக்கும் சாமர்த்தியம் ஏற்படும். சிறந்த வாகன யோகம் உண்டாகும். பாக்கியம் கூடும். அதிர்ஷ்டமான திருப்பங்கள் ஏற்படும். புதிய பதவி, மரியாதை, அந்தஸ்து உயரும். பெரியோர்களின் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். வீட்டில் கொண்டாட்டங்கள், சுபகாரியங்கள் நடைபெறும். சரீரத்திடம் ஆரோக்கிய சுகம், லாபம் போன்ற எல்லா நற்பலன்களும் பதினொன்றாம் இடத்து சூரியனால் நடைபெறும். ஆறாம் இடத்து செவ்வாயால் தன தானிய விருத்தி, பொன், நகை, புதிய ஆடை ஆகியவைகள் கிடைக்கும். எல்லா துறையிலும் வெற்றி உண்டாகும். எல்லாமே லாபகரமாக நடைபெறும். சுப காரியங்கள் நடைபெறும். இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். வழக்குகள் சாதகமாக முடியும். பிறருக்கு தான தர்மம் செய்யும் அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். கல்யாணமாகாதவர்களுக்கு திருமணம் கூடி வரும். புத்திர பாக்கியம் உண்டாகும். பூமி, பயிர் விளைச்சல் இவற்றால் லாபம் அதிகரிக்கும். சிறப்பான உணவு கிடைக்கும். மற்றவர்களுக்கு நேரும் நன்மை தீமையை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நிற்பர். பகைவரால் ஏற்பட்ட அச்சம் நீங்கும். அந்தஸ்து புகழ் எல்லாம் ஓங்கும். இடப்பெயர்ச்சி ஆவதற்கு முன்பும் பின்பும் புதனால் சுக சௌக்கியம் உண்டாகும். வாக்கு வன்மையும் புகழும் ஏற்படும். புண்ணிய காரியத்தில் கவனம் செல்லும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும். ஆடிட்டர் போன்ற தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் அடைவார்கள். எல்லா வகையிலும் சந்தோஷம் உண்டாகும். தடங்கள் எல்லாம் நீங்கி எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக முடிவடையும். நிர்வாகத்திறன் பளிச்சிடும். பந்து ஜனங்களுடன் சுமூகமான உறவும் அதனால் பல வகையான நன்மைகளும் உண்டாகும். கலைஞர்கள் தொழிலில் தன லாபம் பெருகும். கௌரவம் ஓங்கும். எல்லா விதமான வசதிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படும். சொல் வன்மையால் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். குடும்பத்தில் இருந்து வருகின்ற குறைபாடுகள் தீர ஒரு சில மாதங்களாகும். குடும்ப உறுப்பினர்களின் ஒற்றுமையை மேம்படுத்த முயற்சிப்பீர்கள். உங்கள் வாக்கை காப்பாற்ற சிரமப்பட வேண்டியிருக்கும். சகோதர உறவு மிகவும் சராசரியாகவே இருக்கும். உறவை மேம்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். குழந்தைகள் வளர்ச்சி சீரானதாக இருக்கும். திருமணத்திற்கு காத்திருக்கின்ற குழந்தைகள் திருமணம் நடைபெறும். நோய்கள் சிரமம் தரலாம். சிறிது சிறிதாக குணமடையும் வாய்ப்புகள் உண்டாகும். மருத்துவ செலவுகள் உண்டாகும். உங்கள் தொழில், வியாபாரம், வேலை போன்றவற்றில் நல்ல பலன்களை காணவிருக்கிறீர்கள். பணப்பலன்கள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள், விரிவாக்க பணிகளுக்கான கடன்கள், உற்பத்தி பெருக்கம் ஆகியவை உண்டாகும். லாபம் அதிகரிக்கும். கலைஞர்கள் இந்த மாதத்தில் ஓரளவு நன்மைகளை பெறவிருக்கிறார்கள். வாய்ப்புகள் வந்து சேரும். உங்கள் வேலையில் அதிக அக்கறையை காட்ட வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகள் தங்கள் செல்வாக்கை மீட்டெடுக்க சிரமப்பட வேண்டியிருக்கும். அதிக உழைப்பு, அதிக செலவு இவற்றால் மட்டுமே இதை சாதித்து கொள்ள முடியும். மேலிடத்தின் செல்வாக்கை பெற அதிகப்படியான முயற்சியை மேற்கொள்வீர்கள். இந்த மாதம் ஓரளவு நற்பலன்களையே பெறவிருக்கிறீர்கள். ஏழரை சனியின் ஜென்ம சனியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். விரைவில் சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறார். ஆனாலும் பாதச்சனியாக அடுத்த இரண்டரை ஆண்டுகள் தொடர்வார். இதனால் சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். சனிக்கிழமை தோறும் விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றி வணங்கி வாருங்கள். கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.